ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த தருணத்தில் சனி வக்கர பெயர்ச்சி பலங்களை பார்க்கலாம். சனி பகவான் இப்போ மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு ஐந்து மாத காலமாக சனி பகவான் வக்கரகதியில் பயணமாகிறார். வக்கரங்கிறது செயல்பாட்டை சச்சமயம் இந்த வக்கரமாக ரொம்ப வேகமாக செயல்படுறதை நிறுத்தி வைக்கிறது, மெதுவாக சுழல்றது. சனி முழுமையான பாவக்கிரகங்கள். பாவக்கிரகங்கள் வக்கரமானா ரொம்ப நல்லது, சுபக்கிரகம் வக்கரமானா நல்லது நடக்காது. அப்போ பாவக்கிரகங்களான சனி பகவான் மேச ராசிக்கு என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாம். மேசராசி அன்புள்ளங்களே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவர். தொழில், ஜீவனம், பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். இரண்டு நல்ல இடம்தான். ஆனால் மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் வீட்டுக்கு சனி பகவான் பகைக்கிரகம். பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பிரமாண்டமான வெற்றியை சனி பகவான் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் தொழில், ஜீவன, வியாபாரம், உத்தியோகம், பதினோராம் இடமான லாபஸ்தானம், தொழில் மூலம் வரக்கூடிய லாபங்கள், அபிலாசைகள், நினைத்ததை அடையக்கூடிய இரண்டுமே தரக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியின் விரயச்சனியாக பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். மீனராசியில் இருக்கிறார். சுப சுபத்தன்மை வாய்ந்திருக்கிறார். இருந்தாலும் இப்போது ஒரு ஐந்து மாத காலமாக வக்கரமாகிறது உங்களுக்கு நல்லது. பாவக்கிரகங்கள் வக்கரமாகிறது ரொம்ப நல்லது. ஏழரை சனியின் விரயச்சனியிலிருந்து பாதிப்புகள் குறையும்.
அப்போ பத்தாம் இடத்து தொழிலில் போட்டிகள் குறையும். தொழில்கள் போட்ட முதலீடுகள் திரும்ப பெறப்படும். கொடுத்த கடன் வசூலாகும். லாபங்கள் இப்போதைக்கு சற்று எவ்வளோ உழைச்சேன், தொழில் பண்ண, வியாபாரம் பண்ண, பெரிய லெவலில் எனக்கு எந்த லாபங்களும் நிற்கவில்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற மேசராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர காலத்துடைய பெயர்ச்சி சுமார் ஐந்து மாத காலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். எந்த தொழில் இருந்தாலும் சரிதான், அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் குறையும். மேல் அதிகாரியுடைய அரவணைப்பும் அன்பும் பரிவும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வந்து ஒரு நெருக்கடியான போட்டிகளாக எந்த விஷயத்திலும் பணம் புரட்ட முடியல, இல்லை பணம் கொடுத்தா வாங்க முடியல, வியாபாரம் மந்தமாக இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த வக்கரகாலம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏழரை சனியில் விரயச்சனியாக இருந்தாலும் இந்த ஐந்து மாத காலங்கள் உங்களுக்கு ஏற்றங்கள் தரும் காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இருந்தாலும் திருமண வாய்ப்பு நடக்கும். பதினோராம் இடங்கிறது இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடியது. மூத்த சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். பேசாமல் இருந்தவங்க அவங்க திருப்பி வந்து பேசி ஒரு நல்ல உறவை வளர்த்து கொள்ளுவாங்க. அது மூலம் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். தாய் தந்தையுடைய அரவணைப்பும் அன்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். பாவக்கிரகங்கள், பிடிக்காத கிரகங்கள் வக்கரமாகி வக்கரமாறனால உங்களுக்குடைய வேகமாக செயல்படக்கூடிய தன்மையை குறைக்கும் போது விரயங்கள் ஆகிறது தடுக்கப்படும். அப்போ உங்களுக்கு பணம் சேரும். தொழிலில் உங்களுக்கு போட்டிகள் குறையும். அது மூலம் இரட்டிப்பான லாபங்கள் இருக்கும். மேசராசி அன்பர்களே, இந்த வக்கரகாலமான ஐந்து மாதங்களும் உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தில் தொழில் மூலம் தரக்கூடிய வக்கரகாலமாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.